வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் நாம் பேசப்போவது உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு மாபெரும் தத்துவம். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். எளிமையாக தமிழில் சொன்னால் ஈர்ப்பு விதி. எல்லா விஷயங்களும் எங்கிருந்து துவங்குது தெரியுமா? உங்களுடைய சிந்தனைகளிலிருந்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உதாரணமாக, நீங்கள் நாள்தோறும் என் வாழ்க்கை சோகமாக இருக்குதேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சோகத்தை தான் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் வெற்றி அடைகிறேன் அப்படின்னு நம்பிக்கையோடு நினச்சா அப்படி நடக்க ரோடுகள் தானாக அமைஞ்சிடும். இது எப்படி வேலை செய்யுது தெரியுமா? லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு விதமான ஆற்றலை வெளிப்படுத்தும். அது ஆற்றல் முறையில் தான் பேசும். உங்கள் சிந்தனை ஒரு அதிர்வுகளை உருவாக்கும். நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்க என்பதை பொறுத்து தான் அந்த அதிர்வு உருவாகும். நம்பிக்கையோட நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். இதை எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம்? பாசிட்டிவ் affirmation, அதாவது நல்ல வார்த்தைகள். தினமும் காலையில் எழுந்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பும் விஷயங்களை நல்ல வார்த்தைகளாக கூறலாம். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்னுடைய கனவு வேலை என் அருகே வந்துவிட்டது, நான் எதிலும் வெற்றி பெறுவேன். இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளாக கூறலாம். நீங்க உங்களுடைய லட்சியத்தை அடைஞ்ச மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான வீடு, வேலை, உறவு எல்லாவற்றையும் மனக்கனவில் தெளிவாக பார்க்கணும். அது நடந்தது போலவே அந்த உணர்வுகளை அனுபவிச்சும் பார்க்கணும். அதுக்கப்புறம் கிராட்டிடியூட், நன்றி சொல்லணும். நம்மள்ட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களுக்காக நாம நன்றி சொல்லணும். ஒரு நோட் புக்கை எடுத்துக்கோங்க. தினசரி நன்றி சொல்ல வேண்டிய விஷயங்களை எழுதுங்க. இது உங்களை எப்போதுமே நல்ல மனநிலையிலையும் அதிக நம்பிக்கையோடையும் வச்சிருக்கும். நெகட்டிவ் தாட்டை உடனே தவிர்த்துடுங்க. மனசில் வந்த உடனே நெகட்டிவ் எண்ணங்களை களைஞ்சு நல்ல எண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் நினைப்பது ரொம்ப முக்கியம். இது சாத்தியமில்லைன்னு சொல்கிறத நிறுத்துங்க. அதற்கு பதில் இதற்காக முயற்சிக்கிறேன், முடியும் என்று கூறுங்கள். சிறிய வாழ்வில் வெற்றி பெறலாம். ஒரு நாள் முழுவதும் உங்கள் சிந்தனைகளையும் வார்த்தைகளையும் நல்லதாக பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் சந்திக்கும் மக்களும் நடக்கும் நிகழ்ச்சிகளும் அதை மாற்றி போடுவதை கவனியுங்கள். நீங்கள் உண்மையிலேயே பெரிய மாற்றத்தை அடைய விரும்புகிறீர்களா? அப்படியானால் இப்பவே இதை பயிற்சி செய்ய தொடங்குங்கள். நமக்கு வேண்டிய வெற்றியும் மகிழ்ச்சியும் நம்மை தேடி வரும். நம்பிக்கையுடன் வாழுங்கள். கனவுகளை மெய்ப்படுத்துங்கள். உங்களை நம்புங்கள். இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் மேலும் ஆழமான விஷயங்களை பற்றி பேசுவோம். நன்றி நண்பர்களே.